Hi friends, welcome to Annapoorani's tasty kitchen.
சுவையான மட்டன் கீமா செய்வது எப்படி? மட்டன் கீமாக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு ஒரு பத்து பல், இஞ்சி வந்து ஒரு விரல் சைஸ்க்கு, ஒரே ஒரு பச்சை மிளகா. இதை வந்து மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கிக்கணும். கரம் மசாலா ஹாஃப் ஸ்பூன், சீரக பொடி ஹாஃப் ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டரைலேருந்து மூணு ஸ்பூன், தேவையான அளவு எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. ஹாஃப் கேஜி மட்டன் கீமாவை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி குக்கரில் வேக வச்சுக்கணும். ஒரு பத்து விசில் விடணும். ஒரு பேனில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். செக்கெண்ணெய், கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, குருவா நறுக்கிய வெங்காயம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கிட்ட அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அப்புறமா சின்ன வெங்காயம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டை ஃபுல்லாக ஊற்றிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இந்த எண்ணெய் மேலே வர வர அளவுக்கு வதக்கிட்ட அப்புறமா தேவையான அளவு மிளகாத்தூள், சீரகத்தூள் வந்து half spoon, garam masala half spoon, உப்பு வந்து தேவையான அளவு. உப்பு நம்ம ஆல்ரெடி மட்டனில் வேக வைக்கும் போது போட்டிருக்கோம், அதுக்கு மாதிரி அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். ஒரே ஒரு தக்காளி, ஒரு தக்காளிக்கு மேலே போடக்கூடாது, ரொம்ப புளிப்பாயிடும். ஒரே ஒரு தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வதங்கணும். அந்த தக்காளி தெரியாத அளவுக்கு வதங்கிட்ட அப்புறமா மட்டன் போட போகிறோம். மட்டனை வந்துட்டு இந்த மாதிரி வேக வச்ச குக்கர்லேருந்து வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அது லாஸ்ட்டில் ஊற்றணும். இப்போ வடிகட்டி நம்ம செஞ்சு வச்சிருக்க மசாலாலாம் போடணும். நல்லா அடிக்கொண்டு பரட்டிட்டு இந்த மாதிரி ட்ரை ஆகுறப்போ நம்ம மட்டன் போட் வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி வதக்கிக்கணும். திரும்ப அது ட்ரை ஆகும், திரும்ப அது எல்லாமே ஊற்றி ஃபுல்லாக ஊற்றிட்ட அப்புறமா திரும்ப ட்ரை ஆன பிறகு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்த பிறகு மட்டன் கீமா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சி வந்ததும் ஆயிலும் மேலே வரணும் நல்லா. இந்த மாதிரி ஆயில் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் நல்லா இந்த மாதிரி ஓரத்துலலாம் ஆயில் வந்துருக்கு. அந்த மாதிரி வந்தப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா சுவையான மட்டன் கீமா ரெடி. சுவையான மட்டன் கீமா.